வசுதேவசுதம் தேவம் கம்சச்சாணூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். ராதே கிருஷ்ணா. நீங்கள் அடிக்கடி பார்ப்பீங்க, கோஷாலையிலேருந்து என்ன மேம் வந்து கோஷாலையிலேருந்து நிறையா வீடியோஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கோமாதாவோடைய அந்த கோஷாலைக்கு வந்தாவே மைண்ட் வந்து ரொம்பவுமே எப்போவுமே அமைதியாக இருக்கும். நீங்கள் பாருங்கள், இந்த கண்ணுக்குட்டியெல்லாம் நீங்கள் வந்தீங்கன்னா அப்படி தொடவி கொடுத்துட்டு பசுமாடுகிட்டலாம் நீங்கள் கொஞ்ச நேரம் இருந்துட்டு போனீங்கன்னா உங்கள் மைண்ட் எப்போவுமே ரொம்ப நல்லா இருக்கும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் எப்போவுமே. ஸோ நான் எப்போவுமே சொல்லியிருக்கேன், இங்கே வந்து ஜெபம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இங்கே வந்து ஜெபம் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுடைய ஜெபத்தோடைய சக்தி வந்து அதிகமாகும், உடல்நிலை வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். நீங்கள் ஜெபம் பண்ணுறது வந்து கோஷாலையில் பண்ணீங்கன்னா அது 3 மடங்கு ஜாஸ்தி. எப்படி வந்து கங்கையில் இருந்துட்டு நீங்கள் பண்ணும்போது 3 மடங்கு ஜாஸ்தி ஆகுதோ, அது மாதிரி கோஷாலையிலேருந்து நீங்கள் தியானம் பண்ணும்போது உங்களுக்கு 3 மடங்கு சக்தியாக இருக்கும். ஸோ நீங்கள் கோமாதா வரும்போது அப்படி நல்லா தடவி கொடுக்கலாம். கோமாதா கண்ணுக்குட்டி எல்லாமே. இது கொஞ்சம் குறும்பாக இருக்குது போல இருக்குது பாருங்களேன். இப்படி பண்ணும்போது கொஞ்சம் அமைதியாக இருக்குது, இல்லைன்னா குறும்பாக இருக்குது. ஸோ ராதே கிருஷ்ணா. நான் என்ன சொல்வேன்னா, கோஷாலைக்கு அதிகமாக வாங்க. இது ரொம்ப குறும்பு பண்ணுதுன்னு நினைக்கிறேன். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா, ஜெய் ஸ்ரீ ராதே. Thank you.